வவுனியா நொச்சி கல்குளம் கனிஷ்ட உயர்தர வித்தியாலய மாணவர்களுக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினால் ஐந்து மிதிவண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இந்த மிதிவண்டிகளை தியாகி அவர்கள் நான்கு மிதிவண்டிகளையும் பின்லாந்தைச் சேர்ந்த ஏ பி அண்ணா அவர்கள் வழங்கிய ஒரு மிதிவண்டி இணைத்து மொத்தம் ஐந்து மிதிவண்டிகள் இந்த பாடசாலைக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த மிதிவண்டிகளை வழங்கி வைத்த அன்பு உறவுகளுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தியாகி மற்றும் ஜேபி அண்ணாவுக்கு மீளவும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதனை ஒருங்கமைத்த நண்பன் மோசிவன் அவர்களுக்கும் மிக்க நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி உறவுகளே.
வித்தியாலய அதிபரது வேண்டுகோளுக்கிணங்க வன்னிமைந்தன் டிக்டொக் தளத்தினூடாக முன்னெடுக்கப்படும் நூறு துவிச்சக்கரவண்டிகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் தியாகி அவர்களது நிதியுதவியில் நான்கு துவிச்சக்கர வண்டிகளும் ஜேபி பின்லாந்து அவர்களது நிதியுதவியில் ஒரு துவிச்சக்கர வண்டியுமாக மொத்தம் ஐந்து து துவிச்சக்கர வண்டிகள் வன்னொச்சிக்குளம் இலக்கம் ஒன்று கனிஷ்ட உயர்தர வித்தியாலயத்தில் கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த வகையிலே இந்த மாணவர்களது கற்றல் நடவடிக்கைக்கு உதவி செய்த வன்னிமைந்தன் டிக்டாக் குழுவினர்களுக்கும் அவர்களோடு தியாகி அவர்களுக்கும் ஜேபி பின்லாந்து அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எமது பாடசாலை சமூகம் சார்பாக மிகுந்த நன்றி.